நடிகர் நெப்போலியன் மகனுடைய முதல் திருமண நாள செம்மையா கொண்டாடியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷுக்கும், அக்ஷயா அப்படிங்கிற பெண்ணுக்கும் கடந்த நவம்பர் மாசம் திருமணம் நடந்ததுங்க. இப்போ 1 வருஷம் ஆயிப்போச்சு. இந்த முதல் திருமண நாள சூப்பரா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த கேக்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செம்மையா இருந்துச்சு. முதல் திருமண நாள கொண்டாடிய போது எடுத்துக்கொண்ட வீடியோவ ஷேர் பண்ண நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஒரு கேப்ஷனுமே போட்டிருந்தாருங்க. இனிய முதலாம் ஆண்டு திருமண நாள் வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் அன்பு நண்பர்களே, நமது தமிழ் சொந்தங்களே, வணக்கம். கடந்த வருஷம் நவம்பர் மாசம் 7ஆம் தேதி ஜப்பான் நாட்டுல டோக்கியோவுல தனுஷ் மற்றும் அக்ஷயா திருமணம் வந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தோட, அன்போட நடைபெற்றது இல்லையா? அதற்குள்ள ஓராண்டு விரைவில் ஓடிடுச்சுங்க. நேத்து நவம்பர் 7ஆம் தேதி நாங்கள் வசிக்கும் நேஷ்வில்லி நகர்ல எங்களுடைய இல்லத்துல அவங்களுடைய முதலாம் ஆண்டு திருமண நாள அன்போடும், ஆசீர்வாதத்தோட நண்பர்களோட மிகவும் எளிமையாகவும், மகிழ்ச்சியாகவும் கொண்டாடினோம் அப்படிங்கிற மாரி போட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு.